Welcomes to P Y Sana's vlog channel. இன்னைக்கு குழந்தைங்களுக்குன்னா இனிப்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த இனிப்புல செய்யற டிஷ்ஷஸ்னா இன்னுமே ரொம்ப விருப்பமா சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நான் இன்ஸ்டன்டான ஒரு மிலாய் வந்துட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட்டில் வந்து எப்படி வந்துட்டு அந்த மிலாய் செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் வந்து பால் எடுத்துக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு நான் பால் எடுத்துக்கிறேன், அது மட்டும் போதும். இப்போ இந்த கால் லிட்டர் பால் வந்துட்டு நான் இன்னும் கொஞ்சம் சுண்டை காய்ச்சிக்கிறேன். இவ்வளோதான். இது வந்து நம்ம நல்லா வந்துட்டு காய்ச்சி எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட்டு ஒன்று. ரெண்டாவது வந்து சுகர் சிரப், அதுவும் நம்ம செஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த நட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு எட்டு பாதாம் எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு எட்டு முந்திரி அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஏலக்காய், இது கூடவே கொஞ்சம் சர்க்கரை அரைக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பதமாக கொஞ்சம் கொரக்கொரப்பாக வந்தாலே போதும். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அந்த பாலில் வந்துட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணும்போது ஒரு கெட்டித்தன்மை கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறோம். டம்ளர் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேன் சுகர் சிரப் செய்கிறதுக்கு. ஒரு டம்ளர் சுகர் வந்துட்டு நான் ஆட் பண்ணிவிட்டு இதே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன் சுகர் சிரப் செய்ய. பால் வந்துட்டு அப்படியே ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நான் பொடி பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பாதாம் பருப்பு இந்த முந்திரிலாம் இருக்கு இல்லைங்களா, அதை நான் வந்து இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் நீங்கள் பால் ஏடு வச்சுருந்தீங்கன்னா இது கூட நம்ம ஆட் பண்ணோம்னா ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து பால் ஏடு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பால் ஏடு அதை நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் அதை ஆட் பண்ணுறது. பால் ஆடை இருந்துச்சுன்னா நம்ம பாயாசத்துக்கு இந்த மாதிரி எதாவது மிலாய் செய்யறதுக்கு ஒரு ஸ்வீட் ஐட்டம் செய்யறோம்னா நம்ம அதில் ஆட் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஜென்ரலாக வந்து நான் பால் எப்பயுமே காய்ச்சினா ஏடு எடுத்து வைப்பேன். அது எதுக்குன்னா வெண்ணெய் எடுக்கிறதுக்கும் நெய் இது பண்ணுறதுக்கும் நான் எப்பயுமே எடுத்து வைப்பேன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஏதாவது ஸ்வீட் பண்ணுறோம்னா, இப்போ பாயாசம் இல்லை இந்த மாதிரி ஏதாவது ரசம்லாம் ஏதாவது பண்ணுறோம்னா நம்ம இந்த ஏடு எடுத்து மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூட கொஞ்சம் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சிரப் வச்சுருக்கோம், அதனால இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சுகர் சிரப்பில் வந்துட்டு இப்போ நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அவ்வளோதாங்க, இந்த சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கம்பி பதெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் கெட்டியான உடனே இங்கே பாருங்களேன், இப்போ எண்ணெயை ஊற்றினோம்னா எப்படி வரும்? இந்த மாதிரி பிரெட் எடுத்துட்டு இதனோட கார்னர் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
உட்காரு, பேசு.
பிரெட் எடுத்துக்கிறேன். பிரெட்டோட ஸ்லைஸ் எடுத்துக்கிட்டு இந்த சைடில் இருக்க அந்த கார்னர் எல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். இந்த பிரெட்டை ஸ்லைஸ் எல்லாத்தையும் நம்ம ஒரு வாட்டி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் வந்து எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இது. லைட்டாக வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக, தீயவே கூடாது, ஜஸ்ட் லைட்டாக ஒரு ஹீட் மட்டும் தான் நம்ம இது கொடுக்கும். ஃபைனலாக நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிரப் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த சுகர் சிரப் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம இந்த மிலாய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் அதில் ஸ்பெஷலே. அவ்வளோதாங்க, இந்த ப்ரெட்டை வச்சு மிலாய் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்ன்றவங்களுக்கு இந்த டிஷ்ஷஸ் வந்து செம்ம டேஸ்ட் தாங்க கொடுக்கும்.
ஆமா, எங்க அம்மா இப்படி தான் செய்வாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
மறக்காம எங்க எங்க சேனல்ல பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
<laughs>